Hi guys, உங்கள் G M S tamizha இன்றைக்கி வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் வச்சிருக்கிற ச இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வந்து சமீபத்தில் வந்து ஒரு சர்ச்சையில் கிடச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேச பொருளாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து சீப் கெஸ்டெல்லாம் போயிருக்கிறாங்க. அவரே வந்து இந்த மாதிரி இதில் மாட்டந்த வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான விஷயமா வைரலாக பேசப்படுது. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். G M S tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் சொல்லக்கூடிய தகவல் முழுமை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்ஸ்டாகிராம் பிரபலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நேரம் நாட்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க இன்ஸ்டாகிராம். இந்த சோசியல் மீடியான்றது யாரை வேணாலும் வந்து நம்ம வந்து உருவாக்கலாம், நம்மளோட திறமை வந்து வெளிப்படுத்தலான்ற விதத்தில் வந்து சோசியல் மீடியா வந்து கிட்டத்தட்ட வந்து பயங்கரமாக ஒரு கிளாஸ் ஒரு டென் இயர்ஸாக வந்து சோசியல் மீடியா வந்து நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிக்டாக்ன்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அது வந்து வாரியாசன் அந்த டிக்டாக்ல வந்து டான்ஸ் போடுறது, இல்லை பாட்டு பாடுறது, மிமிக்ரி பண்ணுறது, ஏதோ ஒரு காமெடி பண்ணுறது விஷயத்தில் வந்து அந்த யாரோ ஒருத்தர் வேற ஒரு பேசுகிற சீனுக்கு இவர் வந்து டப்பிங் கொடுக்குற மாதிரி வந்து பண்ணால் அது வந்து வைரலாக பேசப்படுது. ஏன்னா டப் ஒரிஜினலாக பண்ணவருக்கே அந்த அளவுக்கு வந்து வியூஸு இதெல்லாம் கிடைக்காது. ஆனால் பட் வந்து ரீல்ஸாக வந்து பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து இப்போ சமீபத்தில் வந்து இன்ஸ்டாகிராம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து வைரலாக பேசப்பட்டது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் one point one billion followers வச்சுருக்கிற ஒரு ம மணி என்று சொல்லக்கூடிய rasiganin rasigan மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமானவர். கிட்டத்தட்ட வந்து யூடியூப்பில், இந்த இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், டிக்டாக் அதுலேருந்து ஒரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து யார் எடுத்தோன்னே பெரிய இடத்துலலாம் கிடையாது, நார்மலான ஒரு நபர் தான் அவர். ஒரு கப்புள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்க ஒய்ஃப் அவங்களும் சேர்ந்து ஒரு இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ரீல்ஸ்லாம் போட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு டப் பண்ணி நல்லா ஒரு பயங்கரமாக இட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு மனைவிக்கு அவருக்கு வந்து கருத்து வேறுபாடு காரணங்களால சில பிரச்சனைகள்லாம் தள்ளி போயிட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு பிரச்சனை முழுசாக வராது, அதை பேசி பேச நம்மளுக்கு வேண்டியதில்லை. இப்போ வந்து என்னென்ன அப்படின்னா, rasiganin rasigan அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மணி அவர்களுக்கு வந்து என்னன்னா ஒரு வீடியோ கால் வந்து வந்திருக்குது. அந்த வீடியோவில் வந்து பல பெண்கள் வந்து லீலா பேசுகிறாங்க அப்படின்ற விஷயத்த ஒன்று வந்து பேசப்படுது, பயங்கரமாக பேசப்படுது. இதுக்கும் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தார். அது என்னென்ன அப்படின்னா, ஒரு காலேஜ் ஈவெண்ட்டுக்கு வந்து இப்போ இவர் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க. அது வந்து உமன்ஸ் காலேஜில். அதில் வந்து பயங்கரமான வரவேற்பு. இது வந்து பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவருக்கு வந்து வரவேற்பு கொடுக்குற மாதிரி கொடுத்து இவரை வந்து ஒரு அந்த வீடியோ காலுக்கு வீடியோ போட்டிருந்தாரு. அதனால வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பயங்கரமாக பரவிச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா, இவர் வந்து ஒரு பெண்களுக்கு வந்து நிறைய வந்து பிடிக்கும், பெண்கள் வந்து இவங்களை இவரை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து கான்ட்ரவர்சி வந்து இந்த ட்ரோல் பண்ணுறவங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த ட்ரோல் பண்ணி பார்த்துட்டு ஒரு சின்ன விஷயத்தை வந்து பெருசாக பண்ணி உள்ள இந்த மீடியாவில் வந்து இந்தியாவை பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைரல் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து இன்னும் பிரபலம் ஆகிட்டு போயிட்டு இருந்தார். இப்போ நாளுக்கு நாள் வந்து ஒரு ஈவெண்ட்டு போனது பல ஈவெண்ட்டுக்கு வந்து அது உமன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற ஈவெண்ட்டுக்கெல்லாம் இவங்களை வந்து அழைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் வந்து இவர் வந்து இதை பற்றி ஏதோ ஒன்றும் அறிவியலில் சாதிக்கலை, சயின்ஸில் சாதிக்கல, டாக்டர் இல்லை, இல்லைன்னா வக்கீல் இல்லை, இந்த கலெக்டர் இல்லை, எதுவுமே இல்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப் பண்ணி வீடியோ போடுவார். இவருக்கு வந்து போடுற வீடியோ அது மக்களுக்கு வந்து நல்லா கவர்ந்தனால அவர் வந்து நல்லா ப்ராப்ளம் ஆகிட்டார். இவரை கூட்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து இது பண்ணுறாங்க. இது வந்து நார்மலாக நடக்கும். ஒரு சில இடத்துல ப்ரொமோஷனுக்காக பண்ணலாம், ஒரு சில இடத்துல வந்து நல்லா அறிவாளி இருக்கிறோம், நல்லா வந்து திறமையாக இருக்கிறவங்க வந்து சொல்லலாம். இவர் வந்து அட்வைஸ் வந்து கொடுக்கலாம், ஃப்ரீ அட்வைஸ் வந்து இளைஞர்களுக்கு கொடுக்கலாம், மோட்டிவேஷனை கொடுக்கலாம்னு சொல்கிறதுக்காக வைக்குவாங்க. அது வந்து நார்மலாக நடக்காது. இப்போ வந்து அவரே வந்து பெண்கள்கிட்ட வந்து நிறைய பெண்கள்கிட்ட வந்து இப்போ இது பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பரவிட்டு வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கும் அதுக்கப்புறம் நாமளாம் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். ஒரு பாட்டில் அவரோட பொழப்புக்காக வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டுருக்காருன்னு இருக்கோம். நாம் நம்ம வேலை பார்த்து நம்ம போயிட்டு இருக்கோம். இதுக்கு நாம் என்னென்னா இப்போ வந்து சமீபமாக ஒரு மூணு நாலு நாளாக வந்து பயங்கரமாக பேசப்படுது. ஒருத்தரை பற்றி தவறாக பேசணும் அப்படின்னா அந்த சோசியல் மீடியாவில் பார்க்குறவங்க வந்து ஆர்வமாக பார்க்குறாங்க. அப்படி தான் பார்த்தா தான் வந்து வியூஸ் வந்து அள்ளிட்டு போகுது. மீடியா பெரிய பெரிய சேட்டலைட் ஆகினாலும் சரி, சின்ன சின்ன யூடியூபர்ஸ் இருந்தாலும் சரி, இந்த தமிழ்ல வந்து இவர் போட்டோ போட்டு ஒரு நெகட்டிவாக பேச போ போ இது பண்ணிட்டாரு, இந்த வீடியோ கால் வந்து மாட்டிட்டாரு, சர்ச்சையில் சிக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே பார்க்குற வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளிட்டு போகுது. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரோட சம்பாதிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பட் வந்து அது உண்மையிலேயே அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தொடர்ந்து வந்து கால் வந்து ஒரு கால் இதில் வந்து கால் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் கால் வந்ததுக்கப்புறம் இது இது அவாய்ட் பண்ணிட்டே இருந்தேன். அது ஒரு சூழ்நிலை அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை அதை அட்டன் பண்ண அட்டன் பண்ண பேசும்போது நீ யார், நீ பெண் தானே அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். கேட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஆனால் பட் அந்த காலை ரெக்கார்டை வச்சுட்டு இந்த விஷயம் வந்து வீடியோ பதிவிட்டுருக்காங்க. இதை பற்றி நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து சொல்கிறாரு இவர் தரப்பில். இது வந்து என்னோட வளர்ச்சி வந்து தடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் பட் உண்மையிலேயே சொல்லணும்னா நிறைய வந்து பிரபலமாக இன்ஸ்டா இதில் ஆகட்டும், எந்த சோசியல் மீடியாவில் ஆகட்டும், ஒரு பிரபலம்னா நிறைய வந்து நெகட்டிவான கால்ஸ்லாம் நிறைய வரும். ஒரு வேளை ஒன்று செக் பண்ணுறதுக்காகட்டும், இல்லைன்னா ஒன்று அவனை வச்சு அவங்க வந்து ப்ரொமோட் ஆகிறதுக்காகட்டும், இந்த மாதிரி வந்து எந்த ஒரு ஆங்கிள் ஆகட்டும் ஏதாச்சும் ஒரு நூலு கூட ஊசி நூலில் கிடைக்கிற இடத்துல கூட வந்து நுழையிறதான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவருக்கு வந்து நடந்திருக்குன்றது என்னோட கருத்து. அது வந்து உண்மையிலேயே இந்த மாதிரி பண்ணி பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும் தான். இது வந்து என்னன்னா அந்த வீடியோ வந்து நிறைய ஷேர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக இப்போ இது பண்ணிடுறாங்க. நிறைய பேர் வந்து பல வருடமாக வந்து யூடியூப்பில் வந்து கஷ்டப்பட்டுக்கிறாங்க. ஃபேஸ்புக் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், எந்த இடத்துல வந்து அவங்களோட திறமை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு பண்ணாலும் அது ஒரு சில இடத்துல வந்து ரீச்சே கொடுக்கல. ஒரு தவறான ஒன்று என்ன ஒன்று வந்து ஷேர் பண்ணால் மட்டும்தான் நிறைய பேர் ரீச் பண்ணி அதை வந்து இது பண்ணி விட்டுறாங்க. அதை வந்து தயவு செஞ்சு தவிர்த்துருங்கன்னு சொல்லிக்கலாம். தவிர்த்துன்னு சொன்ன நான் சொன்ன போட்டு மட்டும் தெரிஞ்சுட்டு போகிறீங்களா, இருந்தாலும் என்னோட சார்பில் வந்து தவிர்த்துருன்னு சொல்லிக்கலாம். இந்த அந்த ம மணிக்கை வந்து அவர்களுக்கு வந்து உண்மையிலே ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி துரோகம் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் மேலே வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணி கடுமையான தண்டனை கொடுக்குறோம். இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா இது இந்தமாரி ஃபேக்கு. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஸ்கேம் பண்ணுறது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஒரு லோன் எடுத்துகிட்டே வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள்லாம் நிறைய காட்சிகள் வந்து இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அது பார்த்தும் நீங்கள் வந்து கொஞ்சம் இது நிற்காங்க. நிறைய இப்போ வந்து ஏஐ டெக்னாலஜி வந்து நிறைய கொண்டு வந்தனால எப்படின்னா மாற்றி சித்தரிக்கலாம். இப்போ வந்து நம்மளோட சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸில் இருக்குன்னா நம்ம ஃபேஸ் வந்து வேறு ஃபேஸ்லாம் வைக்கல. உங்களுக்கு சமீபத்தில் ராஷ்மிகா மந்தனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க ஒரு விஷயம் வந்து வைரலாக பேசப்பட்டுச்சு என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தமன்னாக்கு வந்து த்ரிஷா இந்த தமன்னாக்கு வந்து இவங்க வந்து டான்ஸ் ஆனது வந்து காவலா சாங் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நிறைய ஏஐ டெக்னாலஜிலாம் வந்திருக்கு. என்ன வேணால் எதை வேணாலும் இதெல்லாம் அது வந்து உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசணும் தவிர உண்மைத்தன்மை தெரியாமல் நம்ம பாட்டில் ஏதோ ஒன்று பேசி இப்போ அவரை பற்றி நெகட்டிவாக பேச வேண்டாம், அவர் மட்டும் ப்ரொமோஷன் பண்ண வேண்டாம். இந்த விஷயம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வேணும். விழிப்புணர்வு இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து நம்ம வந்து தினம் தினம் நம்ம வந்து சந்திக்கிறதா இருக்கும். அதனால் வந்து ஒரு நிமிஷம் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுமா வேணாமான்றது யோசிச்சுட்டு முடிவு பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அது வந்து ஒருத்தர் வாழ்க்கை பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அதில் அந்த அந்தாண்ட இருக்கிறது ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கும் வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிடக்கூடாதுன்றது என்னோட கருத்து. மக்களாகிய உங்களோட கருத்துக்கள் என்னன்றத கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோல வந்து சந்திக்கலாம். டாடா.